Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரை திறனாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் subair அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நடிகர் srikanth திடீர்னு ஒரு போதைப் பொருள் வழக்கில் நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஓடி வர்றாரு. ஃபுல்லாக மைக்கெல்லாம் போட்டு இது பண்ணுறாங்க. அவர் ஒரு ரோஜா கூட்டம் படத்தில் அவ்வளோ சாக்லேட் பாயாக இருந்தவர். ஒரு பெரிய ரவுண்டு ஒரு படம் ஹிட்டு. அந்த படம் இப்போ முதல் படமே நல்லா ஹிட்டாக இருந்தது. அது மாதிரி ஸ்டைலாக இருக்கிறாரே ஆள் அப்படிங்கிற மாதிரி என்ன சொன்னாங்க. ஒரு அஜித் மாதிரி இது மாதிரி கலராக நல்லா ஹைட்டாக கும்முன்னு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இடையில இந்த பே அதுக்கப்புறம் ஆள் காணா. அதுக்கப்புறம் அந்த பேய் படம்லாம் ஏதோ நடிச்சுக்கிட்டு இருந்தார் அவர் லட்சுமி ராயோட சேர்ந்து. கடைசியில் என்ன ஆனார்? கடைசியில் இப்படி போதை பழக்கம் வர அளவுக்கு அவருக்கு என்ன மாதிரியான தொடர்பு வந்தது? என்ன பின்னணி என்ன?
இல்லை, ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டோ பார்ல ஒரு அடிதடி சண்டை நடக்குது. நைட்டு அடிதடி சண்டை நடக்கிறப்ப அங்கே வந்து போலீஸ் வந்துருது, உள்ளே வருது. அதில் ஒருத்தர் பாட்டில் கொண்டு தலையில் உடச்சி ஒரு வயதானவர் ஒரு பதினாறு தையல் போட்டிருக்காங்க. அவரை வந்து ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகிறாங்க. அந்த தகராறை செய்தவர்கள் யாருன்னா அஜய் வாண்டையார், அவர் பிரசாத் அப்படிங்கிற ரெண்டு நபர், அவரோட சேர்ந்து சில பேர் அவர்கள்லாம் அந்த அவரை தாக்கியிருக்கிறாங்க. அவர் ரெண்டு பேரும் யாருன்னா அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள். அப்போ நான் சொல்றது அப்போ அந்த சம்பவம் நடைபெறப்ப அதிமுகவில் அந்த பிரசாத்ங்கிறவர் ஐடிவிங்கிற ஒரு மாநில லெவலில் ஒரு பொறுப்பில் இருக்கிறார். இப்போ இந்த தகராறு வந்தோடனே போலீஸ் தரப்பில் வந்து உங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இவர்களுக்கு பின்னாடி கட்ட பஞ்சாயத்து, வேலையை வாங்கி தரேன்னு சொல்லி பணம் வாங்கின வழக்குகள்லாம் இருக்குது. இவங்க ரெண்டு பேரையும் இப்போ வந்து குண்டாசில் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இப்போ அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை செய்கிறப்ப தான் இந்த பிரசாத்தை கையில் எடுத்து விசாரணை பண்ணுறாங்க. பிரசாத் கையில் எடுத்து விசாரணை பண்ணுறாங்க. பிரசாத் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூணு காலகட்டங்களில் தீக்கிரை அப்படின்னு ஒரு படத்தை தயாரிச்சிருக்கிறார். அந்த படத்தில் ஹீரோவாக நடித்தவர் srikanth. இப்போ இந்த தொடர்பு அவன் தமிழ் படம் போயிட்டு இருக்கணும், ரிலீஸ் ஆகல.
தமிழ் படமா? அதான் அந்த படமே நான் கேள்விப்பட்டது இல்லையா?
படத்தினுடைய அப்படியே பாதி நடந்து நடக்காம அப்படி கிடக்கு. அந்த படத்தை தயாரிச்சது பிரசாத், அந்த படத்தினுடைய ஹீரோ srikanth. அப்ப பிரசாத்துக்கும் ஸ்ரீகாந்துக்கும் தொடர்பு ஏற்படுது, நட்பு ஏற்படுது. எந்த பார்ட்டி ஃபங்க்ஷன் இந்த நிகழ்ச்சிக்கு srikanth போறப்ப கூடிய பிரசாந்தும் போறாரு. இந்த சம்பவம் கேட்டு போறாரு. அவர் அதிமுக இருந்து அவர் நீக்கப்படுறாங்க. பிரசாத்தையும் அஜய் வாண்டையார் சம்பந்தப்பட்ட எல்லாரையுமே அதிமுக நீக்கப்படுறாங்க. ரெண்டு பேருமே குண்டாசுல நீங்க உள்ள இருக்கிறாங்க. இப்போ அவர்கள்ட்ட விசாரணை பண்றப்ப யாரா அந்த போன் தொடர்புகள் அந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்குறப்ப ஸ்ரீகாந்தோடு நமக்கு நெருக்கமாக இருந்திருக்கிறார். பார்ட்டி ஃபங்க்ஷனுக்குலாம் போறப்ப கூட போறப்ப இருந்திருக்கிறாரு. அப்ப இப்போ ஸ்ரீகாந்தோட திரைப்படம் சார்ந்த விஷயம் மட்டும்தான் தொடர்பா அப்படின்னு பாக்குறப்ப இல்ல இல்ல ஸ்ரீகாந்துக்காக இவர் கொக்கைன் வாங்கி கொடுத்துருக்கிறாரு பிரவீன் அப்படிங்கிற ஒரு நபர்கிட்ட இருந்து நெருக்கமா இருக்கு.
இல்லை, திரைப்படத்தின் மூலமாக தான் அந்த நெருக்கம்லாம் வந்திருக்கு. ஓகே
srikanth வந்து இப்போ ஸ்ரீகாந்துக்கு அந்த பிரவீன்ங்கிற ஒரு நபர்கிட்ட இருந்து கொக்கைன் வாங்கி இவர் கொடுத்துருக்கிறாரு ஸ்ரீகாந்துக்காக.
ஓகே சரி.
அந்த பிரவீன் யாருன்னா நைஜீரியாவை சேர்ந்த ஒரு நபர்கிட்ட பெங்களூர்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்து அதை வந்து இங்க இவர் வாங்கி இவர் வந்து srikanth கொடுத்துருக்காரு. இந்த தொடர்பு இருந்திருக்கு. ஒரு கட்டத்துல அந்த பிரவீன்கிட்ட நேரடியாகவே srikanth ஒரு எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொக்கைன் வாங்கியிருக்கிறார். இவருடைய அக்கௌண்ட்ல இருந்து அவர் அக்கௌண்ட்டுக்கு போய் ஜிபே பண்ணி வாங்கியிருக்கிறார். இந்த தொடர்புகள்லாம் பார்க்குறப்ப இது ஒரு இன்டர்நேஷனல்ல இந்த இந்த ட்ரக் என்ன சொல்றாங்கன்னா இது வந்து சிந்தட்டிக் ட்ரக் அப்படிங்கிறாங்க.
உருவாக்கப்பட்டதுதான்.
அந்த மாதிரி கொக்கைனு, இந்த மாதிரி மெத்தமைட்டன் மாதிரி சொல்றாங்க இல்லையா, வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய உயர் ரக போதை. இதை வந்து என்ன பண்றாங்கன்னா இது லிக்விட் ட்ரக், சிந்தட்டிக் ட்ரக் அப்படிங்கிறாங்க. இது வந்து சிந்தட்டிக் drugs. இது பெரும்பாலும் அரசியல்வாதிகள், செலிபிரிட்டிஸ் தான் எடுக்கிறாங்க. ஏன்னா இது வாடகை தெரியாது. ஒரு ஒரு குடிச்சிட்டு போறான்னா கண்டிப்பா ஸ்மெல் வராது, அவன் அப்படியே இருப்பான்.
ஓகே, ஸ்மெல் வராது, இயல்பு
அவன் போதையில் இருக்கானா நல்லா இருக்கானா அப்படின்னு நமக்கு கண்டுபிடிக்க முடியாது. இதனுடைய வீரியத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஒரு சின்ன ஒரு ஸ்டாம்ப் அளவில் எடுத்து நாக்கில் வச்சுட்டான்னு வச்சுங்க, ஒரு ஒரு நிமிஷம் வச்சுட்டு எடுத்துட்டான்னா அவன் இருபத்தி நாலு மணி நேரம் வந்து அப்நார்மல்ல இருப்பானான். வெளியில பார்க்குறப்ப அப்படி இருப்பான், உள்ள வந்து பயங்கர ஆக்டிவா எனர்ஜியா இருப்பானா, தூங்க மாட்டாங்க, தூக்கமே இருக்க மாட்டாங்க, லிக்விடு மாதிரி குடிச்சுக்குவாங்களாம், கோக்கு ஜூசஸ் இந்த மாதிரி.
தூக்கமே வராது, சாப்பிட மாட்டாங்க. ம் தண்ணி, பால்.
ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் வந்து ஃபுல் எனர்ஜி. அப்படி நம்ம நல்லா தூங்கி எழுந்துச்சு காலை எப்படி இருப்போம், அந்த மாதிரி ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் ஃபுல் எனர்ஜி இருப்பாங்கன்னா இந்த படங்களில் வந்து ஃபைட் சீன்ஸ் நடிக்கிறது, டான்ஸ் சீன்ஸ் நடிக்கிறது.
ஓகே, இது நல்லா இருக்கும். ஆனால் ஆக்டிவாக டான்ஸ் மூவ்மெண்ட் பண்ணுறது.
ஆனால் அதை முடிச்சுட்டு போய் படுத்தாங்கன்னா ரெண்டு நாளைக்கு தூங்குவாங்க, ரெண்டு நாளைக்கு எந்திரிக்க மாட்டாங்களாம்.
ஆ
அந்த மாதிரி இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸோடைய நேரடியான வேலை. இதை வந்து பிரபலியமானவர்கள் பா பாலிவுட்ல நிறைய எடுக்கிறாங்க, நிறைய எடுத்து நிறைய மாட்டுவானுங்க, கேஸ் ஆகும், இந்த பார்ட்டியில் மாட்டுவானுங்க. அடிக்கடி நம்ம செய்திகளை பார்க்குறோம், ஹிந்தி சினிமா ஊடகங்கள்ல செய்தி நிறையா செய்திகளை பார்ப்போம். தமிழ்நாட்டில் அது மாதிரியான கலாச்சாரம் நம்மளுக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் இல்லை. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ தோண்ட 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 பலரும் சிக்க போகிறாங்க, பல வேலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு. இப்போ நேரடியாக ஸ்ரீகாந்தை வந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு பிறகு விசாரணை நடந்து ஸ்ரீகாந்தை வீட்டில் கைது பண்ண போறப்ப அவர் கையிலேயே அவர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிராம் ரெண்டு கிராமும் அவர்கிட்ட அந்த கொக்கைன் இருந்திருக்கு அவரை கைப்பற்றுறப்ப. அதோட அவர் பயன்படுத்திய கொக்கைன் காலி ப பாக்கெட்ஸும் அந்த வீட்டில் இருந்திருக்கு. அதோட சேர்த்து தான் அவரை வந்து நேற்று காலையில் விசாரணைக்கு அழைச்சி கொண்டு வந்து பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க. எப்பயும் இந்த மாதிரியான drug கேஸில் மாட்டுறவங்கள முதலில் எடுக்கிறது பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க. பிளட் சாம்பிள்ஸ் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவருடைய பிளட்ல இந்த மாதிரி ஆல்கஹால் இருக்கு, போதை வஸ்துகள் கலந்துருக்கு அப்படிங்கிறது. நார்மலாக லிக்விட் ட்ரிங்க் அடிக்கிறாங்களா, இந்த பீரு பிராண்டி அடிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு வாரம் மேக்ஸிமம் பத்து நாளுக்குள்ள தான் அந்த பிளட்ல அந்த இது இருக்குமா ஆல்கஹால் கண்டென்ட். ஆனால் இந்த மாதிரி சிந்தட்டிக் drugs அடிக்கிறவங்களுக்கு நாற்பது நாள் இருக்குமா, ரத்தத்தில் நாற்பது நாள் இருக்கும், ரத்தத்துக்குள்ளேயே உறைஞ்சி.
ஏப்பா, யூரின் எதுலேயும் போகாது வெளியே.
அப்போ எவ்வளோ வீரியமான
சாதாரண போதைப் பொருள் ரெண்டு தடவை யூரின் போனால் போயிரும்னு சொல்லுவாங்க.
போகும். பிளட் டெஸ்ட் எடுத்தால் ஒரு வாரத்தை கண்டுபிடிச்சிடலாம்.
சரி,
இப்போ நேரடியாக இவர் காலில் கொண்டு வந்து இவரை பிளட் டெஸ்ட் எடுத்து செக் பண்ணி பார்க்குறப்ப இவர் drugs எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கையிலையும் drugs வச்சிருக்காங்க. நேற்று சம்மந்தமாக சில அட்வொகேட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பேசிட்டு இருக்கப்ப என்ன சொன்னாங்கன்னா, இது ரெண்டு கேஸ், இந்த விஷயத்த ரெண்டு விஷயமா இருக்கு. ஒன்று வந்து இவர் கன்சியூமராக இருந்தாருன்னா இந்த கேஸ் பெருசா போகாது, பயன்படுத்துற.
வெறும் பயன்படுத்தக்கூடியவராக இருந்தா
ஆனா இவரை கைப்பற்றுறப்ப ஸ்டாக் வச்சிருந்தாருன்னா இவரை வந்து வேற மாதிரி அங்கே வந்து இவர் வந்து செல்லர் ஆயிடுறாரு, இவர் வந்து இதாயிடுறாரு.
செல்லர், வியாபாரி.
அதனால அதுல கேஸ் வந்து பத்து வருஷத்துக்கு மேல கூட அவர் வந்து உள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்குகள் கடுமையா இருக்கும். ஆனா இவர் எந்த விஷயமா இருக்க கைது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நேற்று போலீஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அவர் கைப்பற்றுறப்ப ஒரு ஒரு கிராம் அளவுக்கு கொக்கைன் இருந்து பயன்படுத்தப்பட்ட காலி பாட்டன் இருந்தது. இவர் அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிறத நேற்று கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தை பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கேமரா இருக்கும். லைவ் பேக்கோட நிற்கிறாங்க நம்ம மக்கள். ரோட்டில் பக்கம் போகவே முடியல. காலையில் கூட்டம் வந்த ஸ்ரீகாந்த் நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் விசாரணை நடத்தி, அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே கீழ்ப்பாக்கம் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அவரை திருப்பி செக் பண்ணி அவர் நீதிபதி முன்னாடி ஆஜர்படுத்தப்பட்டு ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் அவரை நீதிமன்ற காவல் வைக்க சொல்லி புழல் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இன்னைக்கு காலையில் திருப்பி அவரை கஸ்டடியில் எடுக்கிறதுக்கு கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பிரசாத்தையும் போலீஸ் கஸ்டடியில் எடுக்க சாரி கேட்டிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இன்னும் பல பேர் மாட்டுவாங்க அப்படிங்கிறாங்க. இதில் முக்கியமாக சொல்லக்கூடிய நபர் யாருன்னா ஸ்ரீகிருஷ்ணான்னு ஒரு நடிகர். இந்த கழுகு பார்த்துருப்பீங்க, கழுகு படம், விஷ்ணுவர்தனுடைய தம்பி, அவரும் விசாரணை வளையத்துக்குள் வந்திருக்கிறார்.
ஆமா, இவ இவரோட தம்பி விஷ்ணுவர்தனுடைய தம்பியா
அவர் ஏதோ ஒரு படத்தை ஷூட்டிங்காக கேரளாவில் இருக்கிறார். அவருக்கு சம்மன் அனுப்பி அவரை கொடுத்துருக்காங்க. அதைத் தொடர்ந்து அவர் மாற்றுறாரு.
ஸ்ரீகிருஷ்ணா அவரும் மாற்றுறாரு.
அவர் விசாரணை கூப்பிட்டுருக்காங்க, விசாரணை கூப்பிட்டுருக்காங்க. விசாரணைக்கு முடிவில் தான் தெரியும். அவரை தொடர்ந்து பலரும் வந்து இந்த வழக்குல மாட்ட போறாங்க தமிழ் சினிமாவில் அப்படிங்கிற ஒரு செய்தி தமிழ் சினிமாவே பரபரப்பா போகுது. ஸ்ரீகாந்துக்கு என்னாச்சு, ஸ்ரீகாந்த் ஏன் இப்படி மாட்டினாரு? அந்த காலத்துல ஜெமினி கணேசன் இருந்தார். அந்த இடத்த இந்த காலகட்டங்களில் ஸ்ரீ ஸ்ரீகாந்த் ஃபுல் பண்ணார். ஏறக்குறைய ஜெமினி கணேசன் மாதிரியான கேரக்டர் தான் பண்ணுவார்.
பம்பர கண்ணாலேன்னு ஒரு படம் பண்ணாரு, நமிதா வச்சு.
பம்பர கண்ணாலே பண்ணாரு. பார்த்திபன் கண்ணன், கருப்பள்ளியப்பனுடைய பார்த்திபன் கண்ணன், சதுரங்கம், நிறையா நல்லா நல்ல நடிகர் தான்.
ஆமா ஆமா, அது நீட்டா இருக்கும்.
சமீப கால பட வாய்ப்புகள்ல இப்ப ஒரு சதுரங்கம், சதுரங்க வேட்டை வேற வந்துச்சு வந்துச்சு ரொம்ப நாள் கழிச்சு வந்துச்சு.
சதுரங்க வேட்டை வரல இல்ல, வந்துச்சா? வந்துச்சா? ரொம்ப வருஷம். இவ சோனியா அகர்வால் அவங்க நடிச்ச படம் தானே அது.
சோனியா அகர்வால் ஸ்ரீகாந்த் நடிச்ச படம்.
ரொம்ப வருஷம் கழிச்சு வந்துச்சு எங்க படம், ரொம்ப வருஷமா எடுத்த.
ஆமா ஆமா. அவரு அவர் பெரிய தயார் துரைராஜன் ஒருத்தர், அவர் ரொம்ப ஃபினான்சியலாக சிக்கலாகி அந்த படம் ஆரம்பிக்கப்பட்டு கருப்பள்ளியப்பன் பரத பார்த்திபன் கனவு சதுரங்கம் ரெண்டுமே பண்றாரு.
இயக்குனர் யார் அதுக்கு? அதுவும் கருப்பழனியப்பன்.
சதுரங்கம் ரொம்ப விளையாட்டாக தான் வந்துச்சு படம். அதுக்கு பிறகு நாள் வந்த அப்புறம் சரியா அந்த படம் போல நல்லா க
பார்த்திபன் கனவு ஓரளவுக்கு ரீச் ஆச்சே மக்கள்கிட்ட.
இல்லை பார்த்திபன்கள் பெரிய
அது ரொம்ப ஒரு ஹீரோயிசம் இல்லாத ஒரு மாதிரியான ஸ்டைல்ல படம் இருந்தது.
இல்லை, அதுல ஒரு ட்விஸ்டான ஒரு கதை. ஒரு காதலியை காதலிக்கிறான், திருமணம் பண்ணா அதே மாதிரி அந்த பொண்ணு இருக்கிறா. ஆனால் இவன் காதலிச்சவன் மாதிரி ஒரு பொண்ணு, டபுள் ஹீரோயின் வச்சு வித்தியாசமான ஒரு கொண்டு போயிற அந்த படம்.
அதான் இந்த டபுள் ஹீரோயின் வித்தியாசமான கான்செப்ட். ஒரு சைக்காலஜிக்கலா கருப்பழனியப்பன் கொண்டு போயிருப்பா ஒரு படத்தை,
அந்த படம் நல்லா பேசப்பட்ட படம், நல்லா ஓடிச்சு. சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிச்ச படம் நல்லா ஓடிச்சு அந்த படம். அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதத்தில் நான் அது நிறையா படங்கள் பண்ணார், நிறையா படங்கள் பண்ணார். கடைசியாக வந்து பெரிய ஹிட் கொடுத்ததுன்னா நண்பன், விஜய் ஜீவாலாம் சங்கருடைய படம்.
விஜயோட படம். ஏப்ரல் மாதத்துல பாட்டு ஹிட்டு படத்துல.
பாட்டுக்கிட்டு படம் நல்லா போச்சு. அவர் அந்த டேரக்டர் கூட சமயத்தில் இறந்து போனார், ஸ்டான்லி. அந்த மாதிரி நிறைய
அவரு திருப்பி இவரை வச்சு மெர்க்குரி பூக்களை அது ஒன்று எடுத்தார்ல.
மெர்க்குரி பூக்கள் ஒரு படம் பண்ணார். அப்புறம் வந்துட்டு அதே ஸ்டான்லி வந்து இன்னொரு படமும் பண்ணார்னு நினைக்கிறேன், அந்த கிழக்கு கடற்கரை சாலை அப்படின்னு ஒரு படம் அவர் தான் பண்ணார்.
ஓ, அதுவும் அவர் தானா?
சில படங்கள் போகல, அந்த மாதிரி போச்சு. சில இப்போ சமீபத்தில் என்னாச்சுன்னா எந்த பட வாய்ப்புகள் பெருசாக இல்லை, விளம்பரங்கள் அது இதில் நடிச்சிட்டு இருந்தார். ஒரு வயதான ஒரு ஹீரோயினாக ஒருத்தவங்க நடிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு படத்தில் நடிச்சு சமீபத்தில் கூட ஒரு ட்ரோல் ஆச்சு, அவங்களே ப்ரொடியூசராக வந்துருக்குறாங்க அப்படின்னு. அதான்
ஆமா, இவருக்கு ஜோடியா அவங்க தான் தயாரிப்பாளர்னு போட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க.
தயாரிப்பாளர்னு போட்டு
பல பேர் சொன்னா இதுல என்ன இருக்கு, எவ்வளவு வயசான அறுபது வயசு நடிகருக்கு சின்ன பொண்ணை சேர்றீங்க, இதுல ஒரு பெண் இப்படி நடிச்சா உங்களுக்கு என்ன, அந்த மாதிரிலாம் போட்டாங்க.
அப்படிங்கிற மாதிரிலாம் போச்சு போச்சு அந்த நேரத்துலலாம் திடீர்னு பார்க்குறப்ப இவரை வந்து நேற்று கைது, அது ஒன்றும் ரிலீஸ் ஆகலன்னு நினைக்கிறேன், அதை பற்றி டீட்டெயிலே தெரியல.
அது என்ன படம் வந்துருச்சு அந்த படம்?
இப்போ அந்த நேரத்துல தான் இப்போ இவர் வந்து இந்த மாதிரியான போதை பழக்கத்துக்கு அடிமையாக நபராக இருந்திருக்கிறார், வாங்கியிருக்கிறார், பயன்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு இன்னைக்கு கைது பண்ணப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்காரு. நேற்று நீதிமன்றத்தில் எனக்கு முதல் தர ஃபர்ஸ்ட் கிளாஸ் செல் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு ஐடி ஹோல்டராக இருக்கிறதுனால கொடுப்பாங்க, வரி கட்டுனாதான் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க போல.
ஆமா, வரி கட்டுவோருக்கு விடுவாங்க.
இன்னைக்கு திருப்பி போலீஸ் கஸ்டடியில் எடுக்க போகிறாங்க. எடுத்த பிறகு தான் பல பேருக்கும் தொடர்பில் இருக்குது, யார் யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படிங்கிறது. இந்த சினிமாவில் பார்ட்டி கலாச்சாரம் இருக்கா அப்படின்னா காலங்காலமாக இருக்கு. இன்னைக்கு நேரத்தில் இல்லை, காலங்காலமாகவே சினிமாவில் பார்ட்டி நடக்கும். பார்ட்டி எப்படி நடக்கும் அப்படின்னா, ஒரு ஆடியோ லான்ச்சு, ஒரு படத்தினுடைய ப்ரெஸ் மீட் அப்படின்னா ஏதாவது ஒரு ஹோட்டலில் அங்கே பிரபலியங்களும் இருப்பாங்க, பத்திரிகையாளரும் இருப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும். ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே பார்ட்டி நடக்கும், அதோட முடிஞ்சு போயிடுவாங்க. பெருசாக அங்கே வந்து எதுவும் நடக்காது. ஆனால் இப்போ சமீப காலமாக இந்த மாதிரியான ஒரு costly parties, sleep night days அப்படிங்கிறாங்க. அது ஒரு பார்ட்டி கொண்டாடுறாங்க. ஸ்லீப் நைட் டேஸ்னா ரெண்டு நாள் தூங்குறது இல்லை, மொத்தமாக சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்துக்கிட்டு
ரெண்டு நாள் இரவு பார்ட்டி.
ரெண்டு நாள் தூங்காம இந்த மாதிரி சிந்தட்டிக் drugs எடுத்தாங்க.
அப்ப இது எடுத்தாதான் பண்ண முடியும். இந்த அவன் ஆளுக்கு
இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு ரெண்டு நாளாக வந்து அவங்க கூல்ட்ரிங்க்ஸாக குடிச்சுக்கிட்டு ஒரு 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 பெரிய பா பார்ட்லேயோ பப்லேயோ உட்காந்துக்கிட்டு ரெண்டு நாளாக அந்த மாதிரி பார்ட்டி பண்ணிட்டு ரெண்டாவது நாள் படுத்துறது. மூணு நாள் கழிச்சு தான் எந்திரிப்பாங்களாம். இதைத்தான் கிட்டத்தட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம சுசித்ரா சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி எதனா கல்ச்சருக்கு ஓடிட்டு இருக்கு.
தனுஷை பத்தி பேசும்போது
தனுஷை பற்றி பேசியிருந்தாங்க, நிறைய பேரே சொன்னாங்க இந்த மாதிரி கொக்கைன் பார்ட்டி நடத்துறானுங்க, ரெண்டு நாள் மூணு நாள் நடக்கும், தூங்க மாட்டாங்க அப்படின்னு. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுலேயே ஆரம்பிச்சிட்டாங்க இந்த கலாச்சாரத்தைன்னு போட்டு உடைச்சது யாருன்னா சுசித்ரா. ஆனால் அதை வந்து உறுதி செய்யக்கூடிய வகையில் இப்போ வரக்கூடிய தகவல் வந்து ஒரு ஜெனரேஷன் வந்து இந்த விஷயத்துக்கு அடிக்ட் ஆயிருக்கோ அப்படிங்கிற ஒரு பெரிய வருத்தம் வந்து ஏற்பட்டிருக்கு.
இல்ல, ஸ்ரீகாந்த் போன்ற நடிகர்களுக்கு இந்த மாதிரி அடிமையாகிறது இது ஒரு முட்டாள்தனம், இது உடலை கெடுக்கக்கூடியது, நம்ம புகழை கெடுக்கக்கூடியதுங்கிற ஒரு அறிவு இல்லையா? ஒரு சராசரி மனிதன் இந்த மாதிரி போதைப் பொருள் அடிமையானாலே ஏன்டா குடும்பம் இல்லை உனக்கு, பொண்டாட்டி பிள்ளை இல்லையான்னு கேட்டு திட்டுவாங்க. அறிவு வேணாம், ஏன்டா உடம்பு கெடுத்துக்கிற அப்படி பண்ற. பணம் இருக்குங்கிறதுக்காக இந்த மாதிரி பொருளை வாங்குறாங்களா? எப்படி பணம் வருது, போதைப் பொருள் கலாச்சாரம், ரெண்டு நாள் தூங்காம பார்ட்டி பண்றாங்க, இதெல்லாம் ஓகே. அதை தாண்டி என்ஜாய் பண்றதுங்கிறது வேற, தன்னை அழித்துக் கொள்வது என்பது வேற. இதெல்லாம் உங்களுக்கு தோணாதா? எப்படி ஸ்ரீகாந்த் மாதிரி போய் சிக்கிறாங்க?
இல்லை, ஸ்ரீகாந்த் வரைக்கும் இப்போ நேற்று கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் போலீஸ் விசாரணையில் அவர் ஒரு முக்கியமான அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை வாக்கு மூலமாக கொடுத்துருக்காரு. அந்த செய்தி வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு.
அவர் பிரசாத்தை வச்சு தீக்கிரை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரசாந்த் வந்து ஒரு படத்தை தயாரித்திருக்கிறார் ஸ்ரீகாந்தை வச்சு. அந்த படத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா பெண்டிங் இருந்திருக்கு. அந்த பத்து லட்ச ரூபா பெண்டிங்குக்காக இவருக்கு கொக்கைன் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த காசுக்காக இரண்டு
ம் அப்ப கொடுத்தவன் வந்து ஃப்ராட் ஃபர்ஸ்ட் ஐயோக்கியம் கல்பிரட்.
ஆ பிரசாத் அதில் சொல்றப்ப அது வரைக்கும்
அவன்கிட்ட பணமா இல்லை, ஆனா பொட்டலமா இருந்திருக்கு.
பொட்டலமாக கொடுத்துருக்குறான். இது வந்து இது வந்து ஸ்ரீகாந்த் கொடுத்த போலீஸ் வாக்குமூலம் இப்போ வெளியில வந்திருக்கு. இப்போ இரண்டு முறை அவனா கொடுத்தான், மூணாவது முறை நான் கேட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து அடிக்ட் ஆயிட்டேன்.
அடிமை ஆயிட்டேன்.
அதான் பெரிய வேதனையான விஷயமா இருக்கு. பத்து லட்ச ரூபா கொடுக்கறதுக்காக இவரை வந்து ஒருவேளை எனக்கு இந்த சொல்ற வாக்குமூலத்தை பார்க்குறப்ப ஸ்ரீகாந்தை அவர்கள் வந்து அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்களோங்கிற ஒரு கோணத்தையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த மாதிரி இந்த இந்த மாதிரியான கொக்கையின் பழக்கத்துக்கு அவரை அடிமையாக்கி அவர் மூலியமாக திரைப்படத்துறையினுடைய சார்பில் உள்ள உள்ள ஆட்களை வந்து கான்டாக்டை எடுத்துக்கிறதுக்காக ஸ்ரீகாந்தை தன் கைவசம் கொண்டு வருவதற்காக இந்த போதை பழக்கத்திற்கு அவர் அடிமையாக்கி தன் கைக்குள்ள வச்சிருக்கிறாங்களோ அப்படிங்கிறது பெரிய வருத்தமா இருக்கு. நேற்று பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அவர் போலீஸ் ஸ்டேஷன் அழைச்சிட்டு வர்றாங்க. இந்த சுற்றி இருக்க மீடியாவில் பார்த்து இப்படி கை காட்டுறாரு, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி வேதனையா இருக்கு பார்க்குறப்ப. உண்மையிலேயே ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம். அடிமையாகி இருக்கிறார், அடிமையாகி இருக்கிறேன், என்னை அடிமையாக்கிட்டாங்கிற மாதிரி அவர் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியா இருக்கு.
srikanth வந்து இதுல நுகர்வோரா வியாபாரியான்னு கன்ஃபார்ம் ஆகல.
ஆனா இப்ப அதான் சொல்றேனே, லீகலா அவங்க அவர் வந்து அவர் அவரை கை அவரை அரெஸ்ட் பண்றப்ப அவர் கைவசம் ஸ்டாக் இருந்திருக்கு. இப்போ அதான சிக்கல். இப்போ அவர் வந்து வெறும் நுகர்வோராக மட்டும் இருந்தார். இப்போ மன்சூர் அலிகானுடைய பையன் கேஸ் ஒன்று நடந்துச்சு. mansoor alikhan பையன் கஞ்சா வாங்கி அது வாட்ஸ்அப் குரூப் வாங்கி இன்னொரு இடத்துக்கு மாற்றி விட்டுருக்குறாங்கிறது தான் அந்த ஆம் பையனுடைய கேஸ். இதில் கன்சியூமராக மட்டும் இருந்தாங்கன்னா இந்த வழக்கில் வந்து ஃபைன் கின் போடப்பட்டு ஜாமீனில் வந்துடலாம். இவர் பிடிக்கிறப்பையே இவர் கைவசம் வந்து கைவசம் வச்சிருந்தாரு அப்படிங்கிறது தான் இப்போ சிக்கல். இப்போ அதெல்லாம் நீதிமன்றம் அடுத்தடுத்து இந்த வழக்கு எப்படி கொண்டு போக போகுது, இவர் எப்படி ஆர்கியூ பண்ண போறாருங்கிறது தெரியல.
ஆனா கண்டிப்பா பயன்படுத்தியிருக்காரு, அது உறுதியாயிருச்சு.
அவர் பிடிச்சவன் நேராக கொண்டு போய் பிளட் டெஸ்ட் எடுத்துட்டாங்க. பிளட் டெஸ்ட்ல உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு அவர் பயன்படுத்தியிருக்கிறாரு, அது பிளட்ல இருக்கு அப்படின்னு. கையில இருக்கே, கைவசத்தை கையோட பிடிச்சிருக்காங்க. அவர் கையில
ஒரு பட வாய்ப்புகள்லாம் ஒரு சரியில்லாதனால ஒரு திசை மாதிரி போயிட்டாருன்னு கூட எடுத்துக்கலாம்.
அப்படி கூட இருக்கிறதுக்கு வாய்
தொடர்ச்சியா பிஸியா இருந்தா, ரோஜா கூட்டம் ஜூட்டு அப்படி தொடர்ச்சியா இருந்திருந்தா கூட ஒரு மாதிரி மெயின்டைன் ஆயிருப்பாரு. அவருக்கு அந்த ஒரு அயற்சி இருந்திருக்கும். வந்த புதுசுல இருந்த பூமி இல்லாம அப்படியே காணாம போயிட்டோமே நம்ம.
போயிட்டோம். அடுத்து நம்ம கூட இருந்த பின்னாடி வந்த ஆட்கள்லாம் இன்னைக்கு பெரிய பெரிய உயரத்துக்கு
பெரிய பெரிய நம்ம சிவகார்த்திகேயன் இவருக்கு முன்னாடி வந்தவர் தான். ஏன் தனுஷ் தனுஷ் கூட அதே காலகட்டம் தான்.
அங்காலே காட்ட காட்டு தான் வந்து தனுஷ் அதுக்கு முன்னாடி வந்துட்டார்.
அதுக்கெல்லாம் வந்து
சிவ ஸ்ரீகாந்துக்கு முன்னாடி தனுஷ் வந்துட்டார்.
வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பிக்கப் ஆன எல்லாருமே பெரிய ஆள் ஆயிட்டாங்களே.
இதுல சினிமாவில் வந்து நிராகரிக்கப்பட்டவர்களே அங்கே எப்படி நடத்துவாங்கிறது ஒரு பெரிய வேதனை.
ம் மதிக்கவே மாட்டானுங்க. என்ன
மதிக்கவே மாட்டாங்க. ஒரு படம் ஓடிடுச்சுன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க.
அவன் தூக்கி வச்சு கொண்டாடுவானு,
அந்த படம் ஓடலைன்னா அவ்வளோதான். உதாரணத்துக்கு ஒரே சிம்பிள் மேட்ரு, ஒரு படம் வந்து நீங்கள் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தினுடைய சினிமா கம்பெனி ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா ஒரு நூறு செருப்பு கொடுக்கும் வாசப்படியில். பத்து பேர் போயிட்டு இருப்பான், வந்துக்கிட்டு இருப்பான், பரபரப்பாக இருக்கும். அடுத்த நாள் அந்த படம் ஓடாத படமாக போச்சுன்னா அதே ஆஃபீஸ் போய் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போய் மட்டும் உட்காந்துருக்கும்.
ஒருத்த மதிக்க மாட்டான்.
ஒருத்த மதிக்க மாட்டான். இது வந்து ஒரு சினிமா கம்பெனிக்கே. இதே ஒரு நடிகராக இருந்தா என்ன நடக்கும் என்ன நடக்கும்? அந்த ஆளத்தை தூக்கி உச்சத்தில் வச்சு திருப்பி கொண்டு வந்து குப்பையில் போட்டுரும். அப்போ அதெல்லாம் வந்து அவர்களை நிராகரிக்கப்படுறாங்க. எந்த நிகழ்ச்சியும் கூப்பிட மாட்டானுங்க. அது வந்து சென்டிமெண்ட் வேற பார்ப்பானுங்க. இவன் தோல்விப்பட நாயகன், இவன் தோல்விப்பட டேரக்டரு. சினிமாக்குள்ள சென்டிமெண்ட் ஒரு பெரிய பஞ்சாயத்து. ஒரு படத்தை ஒருத்தர் நடிச்சிட்டாருன்னா ஒரு உச்ச நட்சத்திர நடிகர்லாம் யாராவது முதல்ல வளர்ந்து வர்றாங்க அவருக்குன்னா அவருடைய ஜாதகத்தை பார்த்துட்டு வரோம். இவன் ஜாதகம் நல்லா இருக்கு, இவனை நம்ம பயன்படுத்திக்கிறணும். அந்த மாதிரி ஜோதிய ஜோசியம் ஜாதகங்கள் வந்து இன்னைக்கு ஊறி போய் கிடக்கு. அந்த மாதிரியான ஒரு சென்டிமெண்டான இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டில் தோல்வியை கொடுத்தாங்கன்னா அவனை ஒட்டுமொத்தமாக அவங்களை வந்து ஒதுக்கி தள்ளிடுவாங்க. அதெல்லாம் வந்து அவருக்கு ஒரு வேதனையாக இந்த பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிட்டாரோங்கிற ஒரு விஷயம் பார்க்க வேண்டும். நல்ல ஒரு நடிகர், எந்த பின்புலமும் இல்லாமல் சினிமாவில் வந்து தத்தி குத்தி முன்னேறியவர். முதல் பட வாய்ப்புகள் வர்ற இல்லை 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 அது அதுக்கு வேற அவங்க அப்பா நடிக்க வச்சாங்க.
அவங்க அப்பா நடிகர்ல இல்லையா? அவங்க அப்பா ஓ, அந்த வயசானவராக வந்தார்.
வயசானவர் அதை தில்லோ தூளில் நடிச்சிருப்பாருன்னு ஒரு நடிச்சிருப்பாரு.
ஆமாம் ஆமாம், அந்த சிஎம்மாவை ஏதோ நடிச்சிருப்பாரு.
ஆனால் என்னன்னா, நீ சொன்ன மாதிரி எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு தனிநபராக வந்து உருவாகினவர் இன்னைக்கு பாவம் ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கிறாரு. அது எப்படி மீண்டு வர போறாருன்னு தெரியல.
கண்டிப்பாக சினிமா உலகத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு இருட்டு உலகம், வெளியே கவர்ச்சியாகவும் பகட்டாகவும் தெரியறதுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு மோசமான உலகம் இருக்குது. அதை இந்த ஸ்ரீகாந்த் மட்டும் இல்லை, பல நடிகர்களுடைய வாழ்க்கையிலேருந்தே உணரலாங்கிறத இந்த விவகாரத்தினுடைய பின்னணி என்ன என்பதை ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.